டிசம்பர் 17 செவ்வாய்க்கிழமை. தேவ சித்தம் செய்ய வேண்டும். பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை. மத்தேயு 7:21. உங்களுடைய வாழ்க்கையின் நோக்கத்தை நீங்கள் அறிந்து கொண்டால் நிச்சயமாகவே வெற்றியுள்ள வாழ்க்கை வாழுவீர்கள். பூமியிலே மூன்று விதமான சித்தங்கள் உண்டு. அவைகளில் ஒன்று மனிதனின் சுய சித்தம், அடுத்தது சாத்தானுடைய சித்தம், மூன்றாவது தேவ சித்தம். இன்றைக்கு உலகத்தில் பெரும்பாலான மக்கள் தங்களுடைய சுய சித்தத்தை செய்து மனமும் மாம்சமும் விரும்பினதை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். எனக்கு அறிவு இருக்கிறது, எனக்கு புத்தி இருக்கிறது, எனக்கு என் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள தெரியும் என்று பெருமையுடன் பேசுகிறார்கள். இதைத்தான் சுய சித்தம் என்று சொல்கிறோம். சில பேர் சாத்தானுக்கு தங்களை விற்று போட்டு அவன் நடத்தும்படியாக தங்களை ஒப்புக் கொடுக்கிறார்கள். சிலருக்கு சாத்தான் ஏவுதல் கொடுக்கிறான். சிலரை ஆக்கிரமித்துக் கொண்டு அவனுடைய விருப்பத்தின்படி ஆட வைக்கிறான். அன்றைக்கு லேகியோன் பிசாசு பிடித்த மனிதன் சாத்தானால் ஆட்கொள்ளப்பட்டு கல்லறை தோட்டங்களின் நடுவே வாழ்ந்து வந்தான். அவன் தன்னைத்தானே கீறிக்கொண்டு பரிதாபமான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டதற்கு சாத்தானே காரணம். ஆனால் தேவ சித்தத்திற்கு ஒப்புக் கொடுக்கும் போது கர்த்தர் உங்களை அருமையாய் நடத்துவார். உங்களுடைய வழிகளை பார்க்கிலும் அவருடைய வழிகள் 1000 மடங்கு உயர்ந்தவை, மேன்மையானவை. உங்களுக்கு கடந்த காலமும் நிகழ்காலமும் தான் தெரியும். ஆனால் கர்த்தருக்கோ வருங்காலமும் தெரியும். அவர் உங்களுக்கு நன்மையான ஈவுகளை கொடுத்து உத்தமமான வழியிலே நடத்த வேண்டும் என்று பிரியப்படுகிறார். வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் தேவனே, நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறீர் என்று கேட்டு நீங்கள் செயல்பட வேண்டும். தமஸ்கு வீதியிலே கர்த்தரால் பிடிக்கப்பட்ட சவுல் என்ற பவுல், ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறேன்? அப்போஸ்தலர் நடபடிகள் 9:6 என்ற கேள்வியுடன் தன் புதிய ஆவிக்குரிய வாழ்க்கையை ஆரம்பித்தார். கர்த்தர் அவருக்கு தம்முடைய வழிகளையும் சித்தத்தையும் தெளிவாய் போதித்தார். வேதம் சொல்கிறது, கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும். ஏசாயா 53:10. குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். நீதிமொழிகள் 21:31. தனக்கு சித்தமில்லாதவைகளை கர்த்தர் அமைதியாய் தடுத்து விடுகிறார். இயேசு கிறிஸ்து கெத்செமனே தோட்டத்திலே பிதாவின் சித்தம் மட்டுமே நிறைவேற வேண்டும் என்று ஊக்கமாய் ஜெபித்தார். மட்டுமல்ல, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும், ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவது. மத்தேயு 26:39 என்று பிதாவின் சித்தத்திற்கு ஒப்பு கொடுத்து ஜெபித்தார். தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு தேவ சித்தம் செய்ய உங்களை ஒப்புக் கொடுங்கள். கர்த்தர் உங்களை வழிநடத்த ஆவல் உள்ளவராயிருக்கிறார். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். சங்கீதம் 32:8.